தலைவர்கள் மட்டும் நிக்கிறாங்க, முன்னாடி தலைவர்கள் நிக்கிறாங்க. அண்ணா, தண்டபாணி கொஞ்சம் அப்படியே பின்னாடி போங்க. ஒரு ஆள் மட்டும் முன்னாடி, பின்னாடி கொஞ்சம் அப்படியே பின்னாடி இந்த லெப்ட்ல நல்லா நிழலுக்கு நிக்கிறீங்க. இந்த கோரிக்கைக்காக வந்திருக்கிறோம். இவ்வளவு தொழிலாளர்கள் நிக்கிறோம் எப்படி காட்டும்? கோஷம் நம்ம ஆரம்பிப்போம். போராட்டம் இனிதே துவங்குகிறது. போராட்டத்தினுடைய கோஷத்தை உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தினுடைய மாநில தலைவர் சுடர்வேந்தன் அவர்கள்.
ஆட்டோ ஓட்டுநர்கள், கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் மற்றும் சிறு ரக சரக்கு வாகன ஓட்டுநர்கள் உள்ளிட்ட உரிமையாளர்களுக்கு நீண்ட காலமாக வைக்கப்பட்டுள்ள கோரிக்கையானது வெறும் கோரிக்கையாகவே வெற்று காகிதங்களில் நம்முடைய போக்குவரத்து துறை அலுவலகங்களே தூங்கிக் கொண்டிருப்பதை கண்டித்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று ஓட்டுநர்களை நசுக்கக்கூடிய, பாதிக்கக்கூடிய, ஓட்டுநர்களை வஞ்சிக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களையும் தமிழ்நாடு அரசு மற்றும் போக்குவரத்து துறை திட்டமிட்டு அதை நடத்தி வருகிறார்கள். இவர்களுக்கு ஓட்டுநர்கள் மீது அக்கறை இல்லை என்பதை உணர்ந்து அண்மையில் ஆட்டோவில் பயணிகளின் பாதுகாப்புக்காக ஸ்டிக்கர் ஒட்டுவதாக இருக்கட்டும், குறிப்பாக குறிவைத்து ஆட்டோ ஓட்டுநர்களை அடையாளம் காண வேண்டும் என்கின்ற ஒரு திட்டத்தை தமிழ்நாடு காவல்துறையானது அறிவித்திருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் யார் இந்த செயலை செய்ய சொல்லி தூண்டுகிறார்கள்? போக்குவரத்து துறையில் ஓட்டுநர்கள் கொடுத்த கோரிக்கைகள் கிடப்பில் இருப்பதை கண்டித்து இதோ நம்முடைய கண்டன முழக்கங்கள் துவங்குகிறது. தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை. வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. தொழிற்சங்கம் வைக்கின்ற கோரிக்கை வாழியவே. வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. ஓட்டுநர்கள் நடத்துகின்ற போராட்டம் வெல்கவே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். ஓட்டுநர் மீது வஞ்சகம் பார்க்கும் போக்குவரத்து துறையை உயர்த்திடு, உயர்த்திடு. ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை, கால் டாக்ஸி மீட்டர் கட்டணத்தை உயர்த்திடு, உயர்த்திடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். போக்குவரத்து துறையை கண்டிக்கின்றோம்.
இவர்களுக்கென்று தன்மானத்தோடு சுயகௌரவத்தோடு ஒரு தொழிலை செய்ய வேண்டும். ஒரு சாதாரண மனிதன் ஏதாவது ஒரு தொழிலை அவன் தேர்ந்தெடுப்பானே என்றால் மிக எளிமையாக கையாளக்கூடிய ஒரே தொழில் இந்த ஓட்டுநர் தொழில்தான். இப்படிப்பட்ட தொழிலை முறையாக பயின்று அதற்கான ஓட்டுநர் உரிமத்தை பெற்று என்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ள நான் ஒரு ஆட்டோ வாங்குகிறேன், நான் ஒரு கால் டாக்ஸி வாங்குகிறேன், நான் ஒரு சரக்கு வாகனம் வாங்குகிறேன் என்ற பெயரில் சாலைக்கு வந்தால் இந்த அரசாங்கம் இந்த நாட்டில் நடக்கக்கூடிய அநியாய அக்கிரமங்களை எங்கள் மீது கட்டவிழ்த்து விடுகிறார்கள். இந்த எளிமையான தொழிலை செய்யக்கூடியவர்கள் நீங்க பாருங்க, இது புறநகர் ஒரு சிட்டியா இருக்குது. இங்க வந்து பாத்தீங்கன்னா விவசாயமோ இல்ல மூட்டை தூக்குறதோ இல்ல வேற ஏதாவது குடோன்ல வேலை செய்யறதோ இல்ல பஞ்சு மில்லோ போன்ற தொழில்கள் கிடையாது. ஒரு சாதாரண தொழிலை அவர் செய்ய வேண்டுமே ஆனால் நிச்சயமாக அவர் தேர்ந்தெடுப்பது ஒரு ஆட்டோ வாங்கி போச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு ஆட்டோவை லீஸுக்கு எடுத்து போச்சுக்கலாம் அப்படின்றதுதான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மையா இருக்குது. இன்னைக்கு ஒரு தெருவுக்கு பத்து ஆட்டோ இருக்கு. இந்த அரசாங்கம் இப்படியான தொழிலாளர்களை எப்படி திட்டம் வகுத்து பாதுகாக்கிறது என்பதுதான் இங்க கேள்வியா இருக்குது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பொருத்தப்பட்ட மீட்டர் இன்னும் அந்த மீட்டரின் நிலை என்ன என்பது கூட பார்க்க முடியாத நிலையில் வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மீட்டர் கட்டுறதை இந்த மீட்டரை போட்டு அதுக்கு ஒரு தொகையை நிர்ணயிச்சு நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தீர்மானித்த தொகை கூட ஆட்டோ ஓட்டுநர்களால் புறக்கணிக்கப்பட்ட தொகைதான். இதனால எங்களை வாழ்வாதாரம் பாதிக்கிறது பாதிக்கிறது தொடர்ச்சியாக சொல்லி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கொண்டு வந்தது ஒரு பெரிய புறக்கணிப்பு மத்தியில் தான் அதை அரசாங்கம் ஓட்டுநர்கள் மீது திணித்தார்கள்.
அப்படியே இருண்ணா, அப்படியே இருண்ணா.
இது யாரும் மறுக்க முடியாது. அன்னைக்கே அவர்களுக்கு இந்த மீட்டரை வந்து ஏதோ ஒரு நிறுவனத்துல தயார் பண்ண சொல்லிட்டாங்க. ஏதோ ஒரு எலக்ட்ரானிக் கம்பெனி கிட்ட ஆர்டர் கொடுத்தாங்க. இத்தனை லட்சம் பர்மிட் நாங்க வந்து கொடுத்துருக்கிறோம் ஆட்டோக்கு, இத்தனை லட்சம் மீட்டர் தமிழ்நாட்டில் வியாபாரம் ஆகும், நீங்க இதை தயாரிச்சு கொடுக்கணும்னு ஒரு நிறுவனத்துக்கிட்ட ஒப்பந்தம் செஞ்சுட்டாங்க.
ஜாகிர்ண்ணா,
ஒப்பந்தம் செஞ்சதுக்கு அவங்களுக்கு நல்ல வருமானம், அந்த அரசாங்கத்துக்கு நல்ல வருமானம்.
ஜாகிர்ண்ணா,
பத்து வருஷத்துக்கு முன்னாடி யார் ஆட்சியில இருந்தா? பத்து வருஷமா அவங்க தான் இருந்தாங்க. அவங்களே பரவாயில்ல அப்படின்ற அடிப்படையில இப்ப என்னடான்னு பார்த்தா போட்ட மீட்டர் எல்லாம் வளைச்சு வளைச்சு பிடிச்சாங்க.
அண்ணா, குறுக்க குறுக்க கையை கொண்டு வரீங்க.
மீட்டர் போடாதவன் ஒவ்வொரு ஆட்டோவும் ஒவ்வொரு வட்டார போக்குவரத்துல நூறு கணக்குல,
உங்களுக்கு வீடியோ வேணுன்னா நாங்கள் அனுப்புகிறோம். உங்களுக்கு வீடியோ வேணுன்னா நாங்களே அனுப்புகிறோம்.
லைவ் லைவ் போகுது.
ஒவ்வொரு வட்டார போக்குவரத்துல நூத்து கணக்குல போட்டு ஸ்கிராப் மக்கி போச்சு. அது அது மக்கி போயிட்டு அந்த ஓட்டுநருடைய பணம் வீணு. சேட்டு வந்து வீட்டு வாசல்ல நிக்கிறான். அவன் இந்த தோலே விட்டு போயிட்டான். அந்த ஆட்டோ ஓட்டுநர்லாம் அந்த ஆட்டோ வாங்கி ஓட்டுநர்லாம் தோலை விட்டே போயிட்டான். இவ்வளவு தீவிரம் காட்டக்கூடிய போக்குவரத்து துறை. சரி, அப்ப மீட்டரை வந்து தேடி தேடி பிடிச்சிங்க. ஆனா இன்னைக்கு ஆட்டோ ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல எல்பிஜியோட விலை என்ன, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல டீசலோட விலை என்ன, அப்படின்றத கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ரொம்ப எளிமையா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு போக்குவரத்து ஆணையரகத்துல நாங்க சந்திக்கிறோம். கூட்டமைப்பு சங்கங்கள்லாம் சேர்த்து அப்ப இருக்கக்கூடிய போக்குவரத்து ஆணையர் திரு நிர்மல்ராஜ் ஐஏஎஸ் அவர்களை வந்து சந்திக்கிறோம். அவங்க தரப்புல என்ன சொன்னாங்க, ஒவ்வொரு போராட்டத்திலும் இதை நாங்கள் பதிவு பண்ணி வருகிறோம். உளவுத்துறை அதிகாரிகள் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள், அமைதியான முறையில் ஜனநாயக முறையில் எங்களுடைய போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது எல்லாமே நீங்க படிநிலையாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எப்படி வஞ்சிக்கப்படுகிறோம், எப்படி நாங்கள் நசுக்கப்பட்டு விடுகிறோம், எங்கள் குடும்பங்கள் எப்படி தத்தளித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியான ஒரு தகவலை காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் உள்துறை செயலாளருக்கும் நீங்க சரியான முறையில் தெரிவிக்கணும். போக்குவரத்து ஆணையரை சந்திக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆட்டோ மீட்டர் கட்டணம் சம்பந்தமாக எல்லா ஆவணங்களும், அதாவது எல்லா டாக்குமெண்ட்டும் ஆபீஷியலா ரெடி ஆயிடுச்சு, ஆபீஸ்ல இருந்து எல்லாமே தயாராகி அமைச்சருடைய டேபிளுக்கு போயிருச்சு அப்படின்னாங்க.
ஆட்டாம இரு.
சரி, அப்ப நாங்க அமைச்சரை பார்க்கணும் அப்படின்னோம். அமைச்சரை பார்க்கணும் சொல்லும் போது அமைச்சரை சந்திப்பதற்காக எங்களை கூட்டு போனாங்க. அமைச்சரை சந்திக்கும் போது சிவசங்கர் என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்க வந்து பஸ் எல்லாம் இப்ப இலவசமா கொடுத்துட்டு இருக்கிறோம் மகளிர்களுக்கு, மகளிர்களுக்கு பஸ்ஸை வந்து இலவசமா கொடுத்துட்டு இருக்கிறோம். எளிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஆட்டோ கால் டாக்ஸியோட விலையை வந்து நாங்க ஏற்றிட்டோம் அப்படின்னா அரசுக்கு பெரிய பின்னடைவா ஆயிடும். பஸ்ஸை ஃப்ரீயா கொடுத்துட்டு ஆட்டோக்கு கட்டணத்தை ஏத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதனால வந்து அரசுக்கு ஒரு அவப்பேரை உண்டாக்கும். அதனால சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் எங்கள் முதல்வர் அதை அறிமுகப்படுத்துவார் அப்படின்னு சொன்னாங்க ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. இன்னும் ஓராண்டுல தேர்தல் வரப்போது. இன்னும் கூட இந்த ஆட்டோ ஓட்டுநர்களின் அவல நிலை அரசாங்கத்திற்கு தெரியவில்லை என்றால், இன்னும் கூட இந்த ஆட்டோ ஓட்டுநர்களின் அவல நிலை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் பார்வைக்கு அது சேரவில்லை என்றால் திட்டமிட்டே நம்மை எல்லாம் இந்த அரசாங்கம் அழித்து வருகிறது. எங்களை திட்டமிட்டு அழித்தார்கள். பத்தாண்டுகளாக ஆட்சியில் இருந்த அதிமுக போக்குவரத்து அமைச்சர் பேரே பல பேருக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு பேர் எப்படி தெரியாதோ அதே போலதான் அவர் பேரையே வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்து தூக்குறோம். ஓட்டுநர்கள் திட்டமிட்டு எங்கள் வாக்கு உங்களுக்கு கிடையாதுன்னு கரூர் மாவட்டத்தில் அவர் நின்னாரு. அந்த தொகுதியில இன்னைக்கு அவரு சட்டமன்றத்துக்குள்ள போக முடியல. பத்து வருஷம் சட்டமன்றத்தில் உட்கார்ந்தவரு இன்னைக்கு அவர் பேரை கூட யாரும் சுட்டி காட்ட முடியாத அளவுல வெளியே உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. இதே நிலையை தான் இன்னைக்கு நாங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகளை
தண்ணி கொடுப்பா. ஏய்
இன்னைக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றினால் இந்த நாடு உங்கள் வசமாகும். இல்லை என்றால் ஓட்டுநர்களுக்கு எதிராக, ஓட்டுநர்கள் மீது வன்மத்தை கக்குகின்ற, ஓட்டுநர்களுக்கு தீங்கை விளைவிக்கின்ற, ஓட்டுநர்கள் வாழ்வாதாரத்தை அறுத்து பிடுங்குகின்ற, ஓட்டுநர்களை குறவழியை நறுக்குகின்ற உங்களுடைய வேஷம் என்பது வெளிப்படும், வெளிப்படும், வெளிப்படும்.
இந்தா, தண்ணி கொடு. குடு, தண்ணி கொடு. தலைவருக்கு தண்ணி கொடு. மூடியை திறந்து கொடுப்பா. மூடியை திறந்து
ஒவ்வொரு முறையும் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் வந்து இந்த அரசாங்கம் செவிசாய்க்கவில்லை என்றால் நாம் திட்டமிட்டு வஞ்சிக்கப்படுகிறோம் என்றுதான் அர்த்தம்.
போப்பா.
நாம திட்டமிட்டு வஞ்சிக்கப்படுகிறோம் என்றுதான் அர்த்தம். இந்த அர்த்தத்தை புரியாமல் நம்மில் பலர் ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் பொழப்ப பார்த்துடலாம், இன்னைக்கு ஒரு நாள் பொழப்ப பார்த்துடலாம், இன்னைக்கு போராடினா தீர்வு கிடைச்சிருமா இப்படின்ற அசட்டுத்தனமான கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இனி இந்த போக்குவரத்து மானிய கோரிக்கை வந்து பாத்தீங்கன்னா அடுத்த இருபத்தி நாள் நடக்குது. தொடர் போராட்டமாக ஒவ்வொரு தொழிற்சங்கங்களும் அந்தந்த தொழிற்சங்கத்தின் உறுப்பினர்கள் அந்தந்த தொழிற்சங்களுக்கு ஆதரவு நீங்கள் கொடுத்தே தீர வேண்டும். நம்முடைய கவனம் என்பது சிறிதளவும் அரசாங்கத்திற்கு எட்டவில்லை. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் இத்தனை ஓட்டுநர்கள் இங்க கூடியிருக்கிறாங்க, இவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது எடுத்து சொல்றது கிடையாது. இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் இதை எடுத்து சொல்றது கிடையாது, யாருக்கும் இது கிடையாது. எப்படியாவது ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த போராட்டத்துக்கு பாதுகாப்பு கூட பாதுகாப்பு என்ற பெயரில் நாம சுத்தி நின்னுட்டா போதும், இவங்க கலைஞ்சு போயிடுவாங்க, இதோட திரும்ப இப்ப எப்ப கூப்பிடுவாங்க, எப்ப கூடுவாங்க இவங்க அப்படின்ற ஒரு அலட்சியத்துல இந்த அரசாங்கமானது நம்மை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்டோ மீட்டர்ல ஒரு விடிவு காலம் பிறக்காமல் ஓட்டுநர் என்ற வாழ்வில் விடியலே கிடையாது. இது நிதர்சனமான உண்மை. இந்த ஆட்டோ மீட்டர்ல என்னைக்கு விடியல் வருகிறதோ அன்னைக்குதான் ஓட்டுநருடைய வாழ்வாதாரம் சிறக்கும். அன்னைக்குதான் கால் டாக்ஸினுடைய கட்டணமும் கால் டாக்ஸி ஓட்டக்கூடிய ஓட்டுநருடைய வாழ்வாதாரம் சிறக்கும் என்று நல்ல வாய்ப்புக்கு விடை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.